திராட்சை செடியை கவாத்து பண்ணாதே காய்க்கும்ன்றது உண்மைதான். அதுக்காக திராட்சை செடியில் ஏதாவது ஒரு இடத்துல எதையாவது கட் பண்ணாலும் திராட்சை செடி காய்க்காது. திராட்சை செடியை கவாத்து பண்ணுறதுக்குன்னு ஒரு 3 ரூல்ஸ் இருக்குது. சப்ராஞ்சஸ்ன்னு சொல்லக்கூடிய பக்க கிளையில் மட்டும்தான் கட் பண்ணணும். இது மாதிரி மெயின் பிரான்ச்சஸில் நீங்கள் கட் பண்ணக்கூடாது. மெயின் பிரான்ச்சஸில் நீங்கள் கட் பண்ணாலும் துளிர்கள் வரும், காய்க்காது. அதாவது அதிலிருந்து திராட்சை பூக்கள் எதுவுமே இருக்காது. ரெண்டாவது, அப்படியே நம்ம கட் பண்ணக்கூடிய அந்த பக்க கிளைகள் சிவப்பும் பழுப்பும் கலந்த இந்த மாதிரி நிறத்தில் இருக்கணும். பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய சப்ரான்ச்சஸ் நீங்கள் கட் பண்ணாலும் துளிர்கள் வரும், இதுலேயும் பூக்கள் எதுவுமே இருக்காது. அடுத்து மூணாவது, நீங்கள் கட் பண்ண போகிற அந்த சிவப்பு நிறமாக இருக்கக்கூடிய குச்சியை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அதில் நாலாவது இலைக்கணுவிலையோ அல்லது அஞ்சாவது இலைக்கணுவிலையோ பழங்கள் இருந்திருக்கும். போன முறை நம்ம அறுவடை பண்ணியிருப்போம். அதுக்கு அடையாளமாக சின்ன அளவில் ஒரு காம்பு இருக்கும். நீங்கள் நாலாவது இலைக்கணுவில் பழம் அறுவடை பண்ணியிருந்தீங்கன்னா 2 கன்று தள்ளி, அதாவது அஞ்சாவது ஆறாவது கன்று தள்ளி இந்த இடத்துல கட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் அஞ்சாவது இலைக்கணுவில் நீங்கள் பழம் அறுவடை பண்ணியிருந்தீங்கன்னா அதே மாதிரி 6 7 2 இலைக்கணுவு தள்ளி அந்த இடத்துல கட் பண்ணணும். நீங்கள் கவாத்து பண்ணக்கூடிய இடம் ரொம்ப முக்கியம். போன முறை எந்த இடத்துல நீங்கள் அறுவடை பண்ணீங்களோ அதுக்கு மேல்புறமாக 2 கன்று தள்ளி கட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் தெரியாமல் நாலாவது இலைக்கணுவுக்கு கீழேயோ அல்லது ஏழாவது இலைக்கணுவுக்கு மேலேயோ நீங்கள் கட் பண்ணாலும் செடியில் எந்த பாதிப்பும் வராது, துளிர்களும் நல்லாவே ஆரோக்கியமாக வளரும். ஆனால் அதிலிருந்து திராட்சை பூக்கள் மட்டும் கிடைக்காது. அப்போ உங்கள் திராட்சை செடி காய்க்கணும் அப்படின்னா கவாத்து பண்ணணும். கவாத்தும் இந்த 3 ரூல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதாவது சப்ராஞ்சஸில் மட்டும்தான் கட் பண்ணணும். அந்த சப்ராஞ்சஸும் சிவப்பு நிறமாக இருக்கணும். அப்படி சிவப்பு நிறமாக இருக்கக்கூடிய சப்ராஞ்சஸில் பழம் எந்த இலைக்கணுவில் நம்ம அறுவடை பண்ணோமோ அதுக்கு மேலே 2 இலைக்கணுவு தள்ளி நம்ம கவாத்து பண்ணி விடணும்.